வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூரில் இரு பள்ளிகளில் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியை இன்று KP Shankar MLA அவர்கள் வழங்கினார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி பள்ளி மாணவ மாணவியருக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை சாத்தாங்காடு ஹைரோட்டில் செயல்பட்டு வரும் செயின்ட் பால்ஸ் மகாஜன் மேல்நிலைப் பள்ளியில் +1 படிக்கும் 61 மாணவர்கள், 37 மாணவியர்கள் என 98 பேருக்கு இன்று காலை பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சியின் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வி. கவிகணேசன் மற்றும் 12வது வட்ட திமுக செயலாளர் க.வி. சதீஷ்குமார் முன்னிலையில் பள்ளியின் தாளாளர் அருட்தந்தை ஜான்சன் மற்றும் தலைமை ஆசிரியை சில்வியா தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் KP Shankar வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் we. Ramanathan, Eka Karthikeyan, K. Karthikeyan, Prakash குட்டி என்கிற எத்திராஜ், SK Ilango, Vimal Das, KS Anandan, J. Karunanidhi, Ramarajan, Karthik, Bharanikumar, Puthiyavan, Saravanan, Siva, VC Krishnan, Vasuki, Meena மற்றும் போட்டோ செந்தில் ஆகியோருடன் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர். பள்ளியின் சார்பாக தீய வழி மற்றும் மீட்பர் வழி என கிறிஸ்துமஸை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து விம்கோ நகரில் செயல்பட்டு வரும் ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் +1 படிக்கும் 128 மாணவர்கள், 87 மாணவிகள் உட்பட 215 பேருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி 5வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் 5வது வட்டக்கழக திமுக செயலாளர் KP Chockalingam தலைமையில் பள்ளி தலைமை ஆசிரியை இரா வெற்றி செல்வி மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் கே பாலாஜி முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியருக்கு மதிய உணவாக அசைவ பிரியாணியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் we. Ramanathan, Arima ST Shankar Ellappan, VK Ezhumalai, Gopal, Ramesh Chozhan, Vasu Karunanidhi, E Ramesh, Rajendran, Tailor Mani, Balaraman, Desingu, Prakash, Suresh, Dhanraj, Velayutham, Babu, Murthy, Kudiyarasu, Peter, Rajavel, Govindaswamy, Charles, Dayanidhi, Mahendran, Jothi, Karthik, Kumaran, Senthilkumar, MS Pandian, Muniyandi, Shankar, Senthil Basha, Senthil Annadurai, Anthony, Mari, Shanmugam, Anbuselvan, Logu, Sathya, Rajasekar, Joseph, Appu, Farooq Bhai, Jai Puthiyavan உள்ளிட்டவர்களுடன் செல்வம், தமிழனியன் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர்களுடன் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியினை ஆங்கில ஆசிரியர் ஜான் போஸ்கோ தொகுத்து வழங்க இறுதியாக ஓவிய ஆசிரியர் செந்தில்குமார் நன்றி கூறினார்.